அன்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சிவபெருமானுடைய சக்தி வாய்ந்த வசிய மந்திரத்தை பற்றியும் இந்த மந்திரத்தை எப்படி பயன்படுத்தலாம் அதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kalimanthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதாவது சிவபெருமானுடைய சக்தி வாய்ந்த மந்திரங்களில் ஒன்று தான் இந்த ஓம் ரங் எனம சிவ என்று சொல்லக்கூடிய வசிய மந்திரம். இந்த வசிய மந்திரத்தை ஒரு நபர் பயன்படுத்த கற்றுக்கிட்டான் அப்படின்னா இந்த உலகத்தில் யாரை வேண்டுமானாலும், சரிங்களா, அது எந்த ஜீவராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம், இந்த உலகத்தில் யாரை வேண்டுமானாலும் வசியம் பண்ணக்கூடிய சக்தி அவனுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அதாவது காளிமாமுனி தன்னுடைய மாந்திரிக ஓலைச்சுவடியில் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. என்ன அப்படின்னா, பஞ்சாட்சரத்தால், அதாவது சிவமந்திரத்தால் ஒரு மாந்திரிக விஷயம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதை எப்பேற்பட்ட மாந்திரிகனாக இருந்தாலும் அதை உடைக்க முடியாது அப்படின்னு காளிமாமுனி சொல்லியதாக சொல்லியிருப்பேன். அதே போல் தான் இந்த மந்திரங்களும், சரிங்களா. இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா மந்திரங்களுக்கெல்லாம் தலையாய மந்திரம் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா. இந்த வசிய மந்திரத்தை ஒரு நபர் பிரயோகம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க இந்த உலகத்தில் யாரை வேண்டுமானாலும் வசியம் பண்ணக்கூடிய சக்தி கொண்டவங்களாக இருப்பாங்க அப்படிங்கிறது உண்மை. மந்திரத்தை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை முதல்ல சித்தி பண்ணணும். சித்தி பண்ணுறது அப்படின்னா அந்த மந்திரத்துடைய சக்தியை நாம் பெறுவது அப்படிங்கிறது அர்த்தம், சரிங்களா. நிறைய பேருக்கு சித்தி பண்ணுறது அப்படின்னா என்னன்னே தெரியாது, எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லுவாங்க, சரிங்களா. மந்திரத்தை சித்தி பண்ணுறது அப்படின்னா அதனுடைய சக்தியை நாம் வாங்கிக்கிறது அப்படின்னு அர்த்தம். உதாரணத்துக்கு ஒரு ஆப்பிள் சாப்பிட்றோம், அந்த ஆப்பிளுடைய சத்துக்களை சாப்பிடும்போது அதனுடைய சத்துக்களை நாம் எடுத்துக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி தான் மந்திரமும். ஒரு மந்திரத்தை நாம் சித்தி பண்ணோம் அப்படின்னா அந்த மந்திரத்துடைய சக்தியை நாம் எடுத்துக்க முடியும், சரிங்களா. அதுக்கு முழுவதுமாக ஒரு மந்திரத்துடைய சக்தியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு பேர் தான் மந்திர சித்தி அப்படின்னு சொல்கிறது. அப்போ இந்த மந்திரத்துடைய சக்தியை நம்ம பெறணும் அப்படின்னா அதற்கு அந்த மந்திரத்தை சித்தி பண்ணணும். இதை எப்படி பிரயோகம் பண்ணுறது, அதாவது எப்படி இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னா, வளர்பிறையில் ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு விடியற் காலையில், சரிங்களா, ஒரு 5 மணி அந்த மாதிரி டயத்தில் முதன் முதலாக சிவபெருமானை மனமாற வணங்கிட்டு, இல்லை அதுக்கு முந்தின நாள் போய் சிவன் கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை, அபிஷேகம் இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு வந்துட்டு வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் சிவபெருமானுக்கு படத்துக்கு முன்னாடியோ இல்லை சிவலிங்கத்துக்கு முன்னாடியோ இல்லை அப்படின்னா உங்கள் குலதெய்வத்துக்கு உங்களுடைய ஃபோட்டோவுக்கு முன்னாடி ஒரே ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு அந்த தீப ஒளியில் நீங்கள் உட்காந்து இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ண ஆரம்பிக்கணும். இந்த மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்ல சொல்ல, சரிங்களா, இந்த மந்திரங்கிறது நீங்கள் கண்டினியூஸாக பிரயோகம் பண்ணணும். இதுக்கு வந்து எண்ணிக்கை ஒரு நாளைக்கு நான் இத்தனை எண்ணிக்கை சொல்லணும் அப்படின்லாம் இல்லை. உங்கள் நாளைக்கு ஒரு நாளைக்கு உங்களுக்கு ஒரு 1000 முறை சொல்ல தோணுது, இல்லை ஒரு 500 முறை தான் சொல்ல முடியுதுன்னா தாராளமாக சொல்லலாம். ஒவ்வொரு நாளும் மந்திர எண்ணிக்கைங்கிறது அவசியம் இல்லை, ஆனால் டைமிங் அவசியம். இன்றைக்கி நான் 5 மணிக்கு சொல்கிறேன் அப்படின்னா நாளைக்கு 5 மணிக்கு அதே இது 5 மணிக்கு சொல்லணும். நிறைய பேர்களில் இந்த தெய்வ விஷயம் பண்ணுவாங்க, அதெல்லாம் இந்த ப்ரொசீஜரை கடைபிடிக்கணும். அதாவது இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு கருங்குட்டி பகவானுடைய உபாசனை எடுக்கிறேன் அப்படின்னு வச்சுக்கிருவோம். நான் காலையில் 5 மணிக்கு பூஜை பண்ணுறேம்மா இன்றைக்கி அப்படின்னா, நான் பூஜை முடிகிற வரைக்கும் அதே 5 மணிக்கு தான் பூஜை பண்ணணும். ஒரு நாளிகை கூடவும் கூடாது, குறையவும் கூடாது. அதே போல் கிராமங்கள்லேயே நிறைய கோவில்களில் நான் பார்த்துருக்கேன். அதாவது என்ன அப்படின்னா, பூசாரி எப்போ வர்றாரோ அப்போ தான் பூஜையை ஸ்டார்ட் பண்ணுவார். அவர் எப்போ அந்த டைமிங் வர்றாரோ அப்போ வந்து மெதுவாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஒரு சில பேரை நான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் மிகப்பெரிய தப்பு. இப்போ ஊரில் இருக்கக்கூடிய முனீஸ்வரனாக இருக்கட்டும், முத்துமாரியாக இருக்கட்டும், இல்லை எந்த கோவிலாக இருக்கட்டும், கருப்பராக இருக்கட்டும், இன்றைக்கி காலையில் வந்து அதிகாலையில் ஒரு 6 மணிக்கு நீ பூஜையை ஸ்டார்ட் பண்ணுற அப்படின்னா நெய்வேத்தியம் ஒரு 7 மணிக்கு ஒரு வைக்கிறீங்க, இல்லாட்டினா ஒரு சாயந்தரம் வைக்கிறீங்க, சரிங்களா, சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு வைக்கிறீங்க அப்படின்னா அதே 4 மணி டயத்தை எப்போதுமே கடைபிடிக்கணும். சில நாள் 1 மணிக்கு வந்துடுறது, சில நாள் அப்படி பண்ணக்கூடாது, சரிங்களா. அப்படி பண்ணும்போது தெய்வம் அந்த இடத்த விட்டு அகலும். இது உண்மையான விஷயம். இல்லை அப்படின்னா அது ஒரு உக்கிரமாக இருக்கும், ஒரு தோஷம் சாபமாக வந்து பிடிக்கும். அதே போல் தான் மந்திர சித்தி அப்படிங்கிறதும், சரிங்களா. நீங்கள் மந்திரம் அந்த பிரயோகம் பண்ணும் மந்திரத்தை சொல்லிகிட்டு இருக்கும்போது அந்த டைமிங் மாறக்கூடாது, சரிங்களா. இன்றைக்கி ஒரு 5 மணிக்கு மந்திரம் சொல்ல ஆரம்பிக்கிறீங்க, நாளைக்கு அதே 5 மணிக்கு, சரிங்களா. இதுக்கு வந்து படையல்கள்லாம் நீங்கள் போடணும் அவசியம் இல்லை. மனசை ஒருநிலைப்படுத்தி மந்திரத்தை அழுத்தம் திருத்தமாக உச்சரிங்க. ஒவ்வொரு மந்திரம் சொல்லும் போதும் அதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து சொல்லுங்கள்.
சரிங்களா? மந்திரத்தை சொல்லும்போதே, இப்போ உதாரணத்துக்கு நம்ம சாப்பிடும்போது ஒரு ஆப்பிளே சாப்பிட்றோன்னு வச்சுக்கிறோம். அதை சாப்பிடும்போது நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்றது வேறு, அவசர அவசரமாக சாப்பிட்றது வேறு. அப்படி ரசித்து ருசித்து சாப்பிடும்போது அதனுடைய உணர்வு சக்தியே வேறு. அதே மாதிரி தான் மந்திரத்தையும் பொதுவாக நிறுத்தி அமைதியாக உணர்ந்து நம்ம சொல்லும்போது குயிக்காக ரிசல்ட் இருக்கும். அவசர அவசரமாக கடவுட கடவுடன்னு சொல்கிறதுனால ஒரு பலனும் இல்லை. இந்த மந்திரத்தை நீங்கள் கண்டினியூஸாக பிரயோகம் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக இதனுடைய சக்தி உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிரும். சரிங்களா? நீங்கள் எப்போ முழுவதுமாக சொல்லி முடிக்கிறீங்களோ அப்போல முழு சக்தியும் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? சரி, இதனுடைய சக்தி என்ன அப்படின்னா, இந்த பூமியில் இருக்கட்டும், இல்லை மற்ற பூமி இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அங்கே வாழக்கூடியவர்களை கூட இது வசம் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தி ஆச்சுன்னா மனிதர்கள்லேருந்து மிருகங்கள், ஜந்துகள்னு சொல்லிட்டு தெய்வங்கள், தேவர்கள் முதற்கொண்டு எல்லாரையும் தன் வசப்படுத்தக்கூடிய சக்தி இந்த மந்திரத்துக்கு உண்டு. அதே போல் இந்த மந்திரத்தால் ஐஸ்வர்யங்கிறதும் கிட்டும். சரிங்களா? வசியம் எல்லாரையும் வசியம் பண்ணும் அப்படிங்கிறதையும் தாண்டி ஐஸ்வர்யமும் கிட்டும். அதே போல் இந்த மந்திரத்தை நீங்கள் சித்தி பண்ணீங்க அப்படின்னா யாரையாவது மனசில் மனக்கண்ணில் நினச்சி, யாராவது மனசில் நினச்சி இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிச்சிங்க அப்படின்னா அந்த நபர் உங்களுக்கு வசியமாவாங்க. சரிங்களா? இது பொதுவாகவும் பயன்படுத்தலாம், தனிப்பட்ட ஒரு நபரை வசியம் பண்ணுறதுக்கும் பயன்படுத்தலாம். அதே ப்ரொசீஜர் தான், எந்த விதமான படையலும் வைக்க தேவையில்லை. ஒரே ஒரு விளக்கு, அதிகாலை நேரம், ஞாயிற்றுக்கிழமை வளர்புறையில் யாரை வசியம் பண்ணணுமோ அவங்களுடைய உருவத்தை மனசில் நினச்சி மனம் அமைதியோடு இந்த மந்திரத்தை உரியேற்றுனீங்க அப்படின்னா குறிப்பிட்ட நாளில் அந்த நபர் முழுவதுமாக உங்கள் வசம் வந்துடுவாங்க. சரிங்களா? இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கான பவர்ஃபுல்லான விஷயங்கள். கண்டிப்பாக தேவை இருந்தது அப்படின்னா முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? பொறுமை இருக்கணும். மந்திரங்களை ஜபிக்கும் போது படபடப்பு இருக்கக்கூடாது, மன அமைதி இருக்கணும். சித்தியாகிற வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இதில் தோல்வியெல்லாம் கிடைக்காது. சரிங்களா? இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kalimanthirigam யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.